மாட்டிறைச்சி வைத்திருந்த நபருக்கு ஆயுள் தண்டனை. நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த குஜராத் தீர்ப்பு. குஜராத்தில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததற்காக கைது செய்யப்பட்ட 3 பேருக்கு ஆயுள் தண்டனையும் ரூபாய் 18 லட்சம் அபராதமும் விதித்து கீழமை நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு குஜராத்தின் அம்ரேலி நகரைச் சேர்ந்த 20 வயதான காசிம் சோலங்கி, 52 வயதான சத்தார் இஸ்மாயில் மற்றும் 30 வயதான அக்ரம் ஹாஜி ஆகிய 3 பேர் வீடுகளில் 40 கிலோ அளவிற்கு மாட்டிறைச்சி வைத்திருந்ததற்காக போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பான வழக்கு குஜராத்தின் கீழமை நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்று அந்த வழக்கிற்காக தீர்ப்பளிக்கப்பட்டது. அதில் மாட்டிறைச்சி வைத்திருந்த குற்றத்திற்காக 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்த நீதிபதி தலா 6 லட்சம் என 3 பேருக்கும் சேர்த்து மொத்தம் 18 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து உத்தரவிட்டார். குஜராத்தில் மாட்டிறைச்சி வைத்திருந்ததற்காக 3 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்திருப்பது இதுவே முதல் முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.